Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. மொத்தம் 22,000 வேகன்சி, நல்ல ஒரு 11 விதமான கேட்டகரிஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன வேகன்சி, எப்படி பிரியுது, எந்த ரீஜன் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சிஸ் வந்து போகுது அப்படின்றத கம்ப்ளீட்டாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் 2025 பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. அதில் வந்து 11 விதமான கேட்டகரியில் 22,000 வேகன்சிஸ் வந்து இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அது வந்து என்னென்ன போஸ்டிங் எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இந்த அசிஸ்டன்ட் ட்ராக் மிஷின் இன்ஜினியரிங் கேட்டகரியில் டிபார்ட்மெண்ட்டில் 600 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதே அசிஸ்டன்ட் பிரிட்ஜ் கேட்டகரியில் வந்து ஒரு 600 வேகன்சி வந்திருக்கு. அப்புறம் இந்த சீரியல் நம்பர் 3ல் பார்த்தீங்கன்னா ட்ராக் மெயின்டனர், ஓகேவா, அது வந்து குரூப் அது வந்து பார்த்திங்கன்னா 11,000 வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஹை வேகன்சி அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அசிஸ்டண்ட், நிறைய வந்து அசிஸ்டண்ட் தான் இதில் பொதுவாகவே வந்து வர்றது. அதில் வந்து பிவிஎல் 300, டிஆர்டியில் வந்து 800, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் லோகோ ஷெட், ஓகேவா, ஏஎல்எஸ்ன்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரிக்கல் கேட்டகரி. அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 200 வேகன்சி. அசிஸ்டன்ட் ஆப்ரேஷன் எலக்ட்ரிக்கல் கேட்டகரியில் ஒரு 500 வேகன்சி. அசிஸ்டன்ட்லேயே டிஎல் அண்ட் ஏசி 500 வேக்கண்ட்டு, C&W அது ஒரு 1000 வேக்கண்ட். இது வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து வரும். அதுக்கடுத்து பாயிண்ட்ஸ்மேன் பி, நிறைய பேர் வந்து பாயிண்ட்ஸ்மேன் போஸ்ட் கேள்விப்பட்டிருப்போம், டிராஃபிக் கண்ட்ரோலில் வரும். அது வந்து ஒரு 5000 வேகன்சிஸ் வந்து இருக்குது. அசிஸ்டன்ட் எஸ்என்டி பார்த்தீங்கன்னா 1500 வேகன்சி. இந்த மாதிரி தான் வந்து 22,000 வேகன்சி. இது பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு வந்து வரும். அதே மாதிரி இந்த வேகன்சிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோன் வைஸுமே வந்து பிரியும். சரியா, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேகன்சிஸ் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. நான் ஜோனல் வைஸ் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே பாருங்கள், லெஃப்ட் சைடில் வந்து வேக்கன்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்குது, டிபார்ட்மெண்ட் நேம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ரீஜன் வாரியாக வந்து வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றது வந்து பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுத்தர்ன் ரீஜன் சென்னை எல்லாம் வரும். சரியா, இதில் வந்து அந்த 22,000 வேகன்சியில் 1036 வேகன்சி நம்ம சவுத்தர்ன் ரீஜனுக்கு வந்து வருது. சரிங்களா, மற்ற எல்லாத்துலேயுமே வந்து வேகன்சி வந்து பிரியுதாக போகுது, நம்மளோட கம்மியாகவுமே வந்து இருக்குது. சரிங்களா, அதனால் வந்து பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். இதற்கான நோட்டிஃபிகேஷன் கூடிய சீக்கிரமே வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆனவுடனே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரியா, நீங்கள் அந்த 22,000 வேகன்சிஸ் தான் வந்து போட்டி போடுவீங்க. சரியா, போஸ்டிங் மட்டும் அந்த சவுத்தர்ன் ரீஜனில் 1036 வந்து இருக்குது. ஓகேவா, மெரிட்டில் வரவங்களுக்கு அப்படியே வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஓகேவா, அதுக்கப்புறம் இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, ஏஜ் லிமிட்டு, இது எல்லாமே வந்து பிறகு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. கூடிய சீக்கிரமே வந்து வரும். அந்த அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.